ஹாய், இன்னைக்கு எங்க வீட்டு தோட்டத்துல என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம பேச போறோம், பார்க்க போறோம் வாங்க. இது வந்து பன்னீர் பூ,
பன்னீர் ரோஸ் செடி
நல்லா மணக்கும். இன்னைக்குதான் பூக்களை மொட்டு வச்சிருக்கு. என்ன இருக்கலாம் மொட்டு
மொட்டு இருக்கா? நாள் நல்ல மலர்ந்து மலராக மலர்ந்து விடும்.
நல்லா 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 பூத்துரும்.
இதுல ஒரு தேவையில்லாத செடி நிக்கி, பெரிய மரம். ஆனா டேஸ்டா இருக்கும். அந்த தளிர் வந்து டேஸ்டா இருக்கும். போன ஜென்மத்துல ஆடா பிறந்திருப்போம் நினைக்கிறேன்.
வந்து பிச்சி பூ வச்சு ரொம்ப நாள் ஆகுது, ஆனா தழுக்கவே இல்லை.
ஆனா இன்னும் பூக்கவில்லை. தழுத்துட்டு தழுக்கலையா?
தழுத்துட்டு பூக்கவே இல்லை.
பூக்கவில்லை. அதான் ரத்னாக்கனைக்கு ரொம்ப நாக்கு வளருது.
இந்த மரம்
தென்னை மரம். இதெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பாம்பு செஞ்சு விளையாடுவாங்க. அதாவது கொஞ்சம் வருஷத்துல ரத்னாக்கு அது இளநீ கொடுக்கும்.
இது வந்து சப்போட்டா மரம். இது நான் சின்ன பிள்ளையா நிக்கும் போதே நிக்கி. இது நல்லா அவன் என்னோட வளர்ந்துட்டு நல்லா வெயிலுக்கு இணல் தரும், பழம் டேஸ்டா இருக்கும்.
ஆனா இவளை விட வளர்ந்துட்டு எனக்கு ஒரு நாள் தந்தது இல்ல, தந்தது இல்லையா?
உங்களுக்கு தந்திருக்கேனே,
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இது வந்து இட்லி பூ. இதைதான் டெய்லி காலையில காவியா வந்து சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு கொண்டு போவா. ஏன்னா இட்லி மாதிரி இருக்கனால அதான் தின்னுட்டு போவா.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். காமெடி பண்ணாத.
அவ சாப்பிட மாட்டாளா. அவளோட தலையில மல்லிகை பூ பிச்சி பூக்கு பதிலா இட்லி பூ வச்சுட்டு போறா.
சொருவிக்கிடுவாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இட்லி பூ இதுக்கு ஏன் இட்லி பூன்னு பேர் வந்துச்சு அப்படின்ட்டு தெரியாது, யாருக்குமே தெரியாது. கூடிய சீக்கிரம் சயின்டிஸ்ட் யாராவது கண்டுபிடிச்சு இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க, இதுக்கு ஏன் இட்லி பூ அப்படின்ட்டு பேர் வந்துச்சு அப்படின்ட்டு.
நல்லா.
ஆர்யா, ஆர்யா இருந்தா.
தேம்பாறு ஓட்டம்.